Hello friends, welcome to Arasi samayal. நம்ம வீடியோவில் வெங்காயத்தாள் பொரியல் பண்ணிக்கலாம். வெங்காயத்தாள் பொரியல் வந்து வெறுமனே பண்ணியிருக்கேன். இப்போ நான் முட்டை சேர்த்து பண்ணுறேன். இது வந்து ரெண்டு ஒரே ஒரு சின்ன கட்டு தான், நாலு வெங்காயம் தான் இருந்துச்சு. நான் அந்த வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், நான் வந்து ஒரு முட்டை எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், உப்பு, இவ்வளோதான். இதுக்கு நீங்கள் கடலை மாவுலாம் நிறையா போடணுன்னா போட்டுக்கலாம். நான் வந்து முட்டை சேர்க்கறதால கடலை மாவு குறைச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து ஒரு வாணல் வச்சுருக்கோம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கோம். இப்போ சீரகம் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வந்த உடனே இந்த வெங்காயத்தாளை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கினோடனே நம்ம வெங்காயத்தாளை போட்டிருக்கோம். இப்போ நம்ம உப்பு லைட்டாக இதில் போட்டுக்கலாம். அந்த மாவுலேயும் கலந்துருக்கேன் நான், அந்த மசாலாவிலையும். நான் அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா வெங்காயம் சீக்கிரம் அந்த வெந்துடும். இது வந்து கொஞ்சம் வேகணும். இது வெந்த பிறகு நம்ம வந்து இந்த மசாலாவை முதல்ல போட்டுக்கலாம். கடலை மாவு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள் வேணால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து முட்டை ஒன்று தான் போட்டிருக்கேன். நீங்கள் அளவு அதிகமாக வேணால் நிறையா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பொரியல் இருக்கிறதால ஒரு முட்டை மட்டும் போட்டேன். ரெண்டு முட்டை எப்படி கூட சேர்த்துக்கலாம். இது கம்மியாக தான் வரும். நல்லா வெங்காயம் வெந்துக்குச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மசாலாவை போட்டுக்கலாம். நீங்கள் நிறையா வேணால் மூணு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து முட்டையை ஊற்றிக்கலாம். முட்டையில் நான் எதுவும் கலக்கலை. இதில் இருக்கிற காரம் உப்பே போதும். நான் சேர்த்து தான் போட்டிருக்கேன். பாருங்கள், கம்மியாக தான் வரும். எங்களுக்கு இன்றைக்கி இன்னொரு பொரியல் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ரெண்டு கட்டு வாங்கிக்கிங்க. அது மாதிரி வெறுமனே முட்டை சேர்க்காதமே செஞ்சுக்கலாம். நான் முட்டை சேர்க்காம ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் ரெண்டு மூணு முட்டை கூட சேர்த்து செய்யலாம். எங்களுக்கு இன்றைக்கி வேணான்னு நினைக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டேன். இப்போ நல்லா கலந்தாச்சு, நல்லா வெந்துருச்சு. நான் மல்லி இலை கொஞ்சம் ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். இந்த மல்லி இலை வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டைமில் போடும்போது. நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட ஸ்ப்ரிங் ஆனியன் பொரியல், வெங்காயத்தாள் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.